அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஆய்போவன். எனது அழகிய நகரம் மட்டக்களப்பு. மட் இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு நகரம் அமையப்பெற்றுள்ளது. இது மீன்பாடும் தேன்நாடு என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இங்கு பிரதான தொழிலாக மீன்பிடி மற்றும் விவசாயம் காணப்படுகிறது. இது கல்லடி பாலம். இது கல்லடி பாலம் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிறது. லேடி மெனிங் பிரிட்ஜ் என்று இன்னொரு சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறது. இது பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டது. மட்டக்களப்பின் ஓர் அடையாள சின்னமாக இந்த பாலம் காணப்படுகிறது. இது மட்டக்களப்பு கோட்டை, பெட்டிகுலோ ஃபோர்ட். இது மட்டக்களப்பு கோட்டை என்று எல்லோராலும் சொல்லப்படுகிறது. போர்த்துகீச கோட்டை என்று இன்னொரு சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறது. இது போர்த்துகேயரால் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. பின்பு ஒல்லாந்தரால் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கைப்பற்றப்பட்டது. அக்காலத்தில் இது ஒரு பாதுகாப்பு கோட்டையாக காணப்பட்டது. காவல் கோபுரம் மற்றும் பீரங்கி என்பன காணப்படுகிறது. இது மட்டக்களப்பின் தீவுகளில் ஒன்றான புளியந்தீவில் அமையப்பெற்றுள்ளதோடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. மட்டக்களப்பு வாயில், பெட்டிகலோ கேட். இது இது ஒரு மெமோரியல் இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இது புளியந்தீவில் இருந்து மட்டக்களப்பு கோட்டையை இணைக்கும் துறைமுக வாயிலாக காணப்பட்டது. இதனூடாகவே மிஸ்டர் வில்லியம் ஹால் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாலில் தரையிறங்கியதாக நம்பப்படுகிறது. மேலும் அவருடைய சிலையும் வாயில் நினைவு சின்னத்திற்கு அருகில் வைக்கப்பட்டுள்ளது.